வணக்கம், நான் தேவா.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுழல்குள்ளே மாட்டிக்காதீங்க. இது எவ்வளவு தீவிரமாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கிறதையே உங்களை மறக்கடிச்சிடும். அவ்வளவு மோசமான இந்த சுழல். ஆனால் இது வந்து சரின்னு நாம் நினப்போம், இது மட்டும்தான் நமக்கு எல்லாமே செய்யுதுன்னு நினப்போம், எல்லாமே நம்ம தீவிரமாக யோசித்து தான் செயல்படுறோன்னு நினப்போம். ஆனால் இந்த சுழல் உங்களை உங்கள் சுய சிந்தனையை இழக்க வச்சிடுற அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. என்ன சுழல் அது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலைகளை சந்திக்கிற நிறைய மனிதர்களை தெரியும். ஏன் நீங்கள் கூட அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையை சந்திக்கலாம். ரொம்ப இக்கட்டு எல்லா பக்கத்தில் இருந்தும் உங்களுக்கு பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருந்தால் உங்கள் மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப மோசமான ஒரு மனநிலை தான். ஆனால் இந்த சூழ்நிலைகள் எல்லாருமே ஒரே மாதிரி தான் கையாளுறாங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கும் இன்னொருத்தர் அப்ரோச் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மனபலத்தால் ரொம்ப அதீதமாக இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிற சூழ்நிலைகளை கூட ரொம்ப எளிமையாக ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா சூழ்நிலைகளில் சுழல்ங்கிறது கிடையாது. ஏன்னா சூழ்நிலைகள் வெறும் சூழ்நிலைகள் தான். அப்போ உண்மையான சுழல் எது? உங்கள் சிந்தனை தான். உங்கள் சிந்தனை சுழல் இருக்கு இல்லையா? அதாவது நீங்கள் சுயநினைவு இல்லாமல் உருவாக்குற சிந்தனை பேரோட்டம் தான் அந்த சுழல். இந்த சுழலில் நீங்கள் சிக்கிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சுழலுக்குள்ளே என்ன நடந்தாலும் உங்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் சரியான விஷயங்களை கூட யோசிப்பீங்க. நல்ல ரியலைஸ் பண்ணக்கூடிய நிறைய நல்ல நல்ல எண்ணங்களை கூட நீங்கள் விதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த சுழலுக்குள்ளே நீங்கள் வெ விதைக்கிற எந்த எண்ணமும் பவர் இல்லை. எல்லா எண்ணமும் வெறுமனே வெறும் எண்ணங்களாக கடந்து போய்கிட்டே இருக்கும், எதுவுமே நடக்காது. நீங்கள் மன அமைதியோட முழு கவனத்தோட ஒரு சிந்தனையை செய்யும் போது மட்டும்தான் அந்த சிந்தனைக்கு முழுமையான கவனம் கிடைச்சி அந்த சிந்தனை உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சுழலுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வளவு நல்ல எண்ணங்கள், நான் பாசிட்டிவ் தான் எப்போவுமே நினைக்கிறேன், எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் எப்போவுமே நினைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அது நடக்கவே நடக்காது. காரணம் உங்களுடைய அன்கான்சியஸ் திங்கிங் பேட்டர்ன். இந்த சுழல் இந்த சுழல் தான் ரொம்ப மோசமானது. இதுதான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாரோட வாழ்க்கையும் புரட்டி போட்டுட்ருக்கு. தவறான கண்ணோட்டம், தவறான பாதை, தவறான கேரக்டரை கூட உருவாக்கிக்கிட்டு இருக்கிறது இந்த சுழல் தான். இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இது எப்படி நடக்குது, இதில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், இதை இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறத ஒரு குருவோடைய பயணத்தின் மூலமாக நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். குரு தன்னோட வாழ்க்கையில் ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்தான். அந்த தொழிலில் அவனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சரியாக நிதானமாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. போதுமான வருமானமும் வந்துக்கிட்டு இருந்த பட்சத்தில் அவன் சுழலில் மாட்டிக்கக்கூடிய நேரம் வந்தது. அது அவனுக்கு தெரியாது. ஆனால் இது எப்படி நிகழ்ந்தது அப்படின்னா, நான் அந்த நடந்த சில சூழல்களை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவனுக்கு அவன் பண்ணுற அதே தொழிலை வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் அவனுடைய பக்கத்தில் ஆரம்பிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்ததுனால தனக்கு வரக்கூடிய ஆர்டர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருமோன்ற பயம் முத முதல்ல குருவுக்கு வந்தது. இதுதான் சுழல் தொடங்கின இடம். அப்போ இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு தன்னுடைய பிஸ்னஸை ஏதாவது ஒன்று பண்ணி ரெடி பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை அவன் உருவாக்க ஆரம்பித்தான். ஆனால் இப்படி சிந்திக்கிறது தப்பா? தப்பே இல்லை. என்ன தேவையோ அதை நம்ம சிந்திச்சு தான் ஆகணும், செயல்பட்டு தான் ஆகணும். ஆனால் நம்ம சுயநினைவோடு சிந்திக்கிற சிந்தனைக்கு தான் பவர் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பேசணும். ஆனால் குருவுக்கு அப்படி சிந்திக்க முடியலை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவனுக்குள்ளே ஏற்பட்ட இந்த பயமும் பதட்டமும், அதாவது தனக்கு ஆர்டர் குறைஞ்சிருமோங்கிற விஷயத்தில் அவன் மனசு வலிமை இழந்து பதட்டமாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சுழல் உருவாகிறதுக்கான முதல் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதட்டம், பயம். இது ரெண்டும் எங்கே இருக்கோ அங்கே இந்த சுழல் ரொம்ப வேகமாக உருவாகும், ரொம்ப வேகமாக பரவவும் செய்யும். அப்போது அந்த விஷயங்களில் ஆரம்பித்த இந்த சிந்தனை சுழல் குருவை புரட்டி போட ஆரம்பிச்சது. இது வரைக்கும் தனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நம்பிக்கிட்டு இருந்தவனுடைய மனசில் முதல் முறையாக இவங்களால் நமக்கு ஆர்டர் குறையுமோன்னு நினைக்க ஆரம்பித்தான். அதனால் ஆர்டர்கள் குறைய ஆரம்பித்தது, அவனுக்கு வர்ற வருமானமும் குறைய ஆரம்பித்தது. அதாவது எளிமையாக தன்னுடைய விஷயங்களை வந்து என்னால் இந்த விஷயத்த உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு தர முடியும்னு எப்போவுமே உள்ளதை உள்ளபடி பேசுகிற குரு, அதுக்கப்புறம் எப்படியாவது அவங்க மனசில் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இந்த பிரெயின் வாஷ் பண்ணுறதுங்கிற விஷயத்த உருவாக்குனான். ஏன் அப்படின்னா அவனுக்குள்ளே ஏற்பட்ட இந்த பயம், பதட்டம், அதனால ஏற்பட்ட இந்த சிந்தனை சுழல் இது எல்லார்கிட்டையும் வெளிப்பட ஆரம்பிச்சுது. குரு மேலே எல்லாரும் வச்சிருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. உண்மையிலேயே இந்த வேலையை இவன் சரியாக செஞ்சு தருவானான்ற கேள்வி ஏற்கனவே செஞ்சவங்களுக்கே வர ஆரம்பிக்கிற அளவுக்கு குரு பேச ஆரம்பித்தான். அவனுடைய மோசமான கட்டத்துக்கு முதல் படியாக இருந்தது.
ரொம்ப மோசமான சுச்சுவேஷனுக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி ஆர்டர்கள் வந்து அவன் நல்ல நிலையில் இருந்த ஒரு தன்மை போய் அவன் ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டருக்கே ரொம்ப அதிகமான முயற்சியையும் ரொம்ப நிறைய பேச வேண்டிய அவசியமும் ஏற்பட்டது. இதுக்கு காரணம் அவன் மனசுக்குள்ளே ஏற்பட்ட அந்த சிந்தனை சுழல். இது அவனுக்கு எப்படி நடந்தது, அவனுக்குள்ள ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னா, தனக்கு எதிராக போட்டியாக உருவான அந்த காம்படிட்டரை பார்த்த உடனேயே தன்னுடைய விஷயத்துக்கு பாதிப்பு வந்துருமோன்னு எங்கே அவன் பய பயப்பட ஆரம்பித்தானோ, அந்த பயம் பதட்டத்தை உருவாக்குச்சோ, அங்கே அவனுக்கு அன்கான்சியஸ் திங்கிங் வந்துருச்சு. இரவு பகலா சாப்பிடும்போது தூங்கும்போது எல்லா நேரத்துலையும் அவனுக்கு தொழிலை பற்றி சிந்தனை மட்டும்தான். எப்படியாவது இதை சரி பண்ணிடணும், எப்படியாவது நமக்கு பழையபடி பழைய ஆர்டர்கள்லாம் வர வச்சிடணும்னு தொடர்ந்து இதே சிந்தனை அவனை போட்டு உழுக்குச்சு. ஆனால் இவ்வளவு சிந்திக்கிறது தேவையான்னு அவன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலை. அவன் என்ன நினச்சான்னா, நாம் எப்படியாவது இதை திரும்ப சரி பண்ணிடணும் அப்படின்னு நினச்சான். ஆனால் உண்மை என்னன்னா, அவன் தவறாக போகிறதுக்கு முன்னாடியே சரி பண்ணணும்னு நினச்சான். காரணம் இந்த அன்கான்சியஸ் திங்கிங். தான் எந்த இடத்துல இருக்கோங்கிற தெளிவை மறக்க வச்சிருச்சு, என்ன தேவைங்கிற தெளிவை மறக்க வச்சிருச்சு. அதுக்கு மாறா எதுவுமே இல்லாமல் ரொம்ப கடுமையாக ஏதோ ஒன்றை உருவாக்க போராட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சிந்தனைகள்னால அவன் எல்லாமே சரியாக செய்கிறதா தான் நினச்சான். ஆனால் அவனுக்கு தேவையான ரிசல்ட் எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. நொந்து ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகி ஒரு நாள் வந்து அந்த அவனுடைய கடையோட வாசலில் உட்காந்துருந்தப்போ அவனுக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது சுழல்ல சிக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விழிப்பு அவனுக்குள்ள நடந்த நேரம் அது. தான் செஞ்ச எல்லா முயற்சியும் வீணாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உணர ஆரம்பித்த அந்த தருணம் அவனுக்கு என்ன முயற்சி பண்ணுறதுனே தெரியலை. தன்னோட முயற்சிகளெல்லாம் நிறுத்திக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தான். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியலை, நான் ஏதோ கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தேவையான எல்லா சிந்தனையும் நான் வச்சேன், ஆனால் எனக்கு தேவையான எதுவுமே நடக்கலைங்கிற விஷயம் அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது. அதனால தன் முயற்சிகளை நிறுத்திட்டு இன்னைக்கு முழுக்க நாம் வெறுமனே சும்மா இருக்கலாம், என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு நான் சும்மா வெறுமனே கவனிக்கணும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அவன் சிந்தனை சுழல்ல சிக்கியிருக்கோங்கிறத கவனிக்க ஆரம்பிக்கிறான். அப்போதான் ராவும் பகலுமா அவன் ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தது அவன் ஞாபகத்துக்கு வருது. நான் ஏன் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் யோசிச்சேன்னு அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, நம்மளால் ஒரு ரெண்டு காம்படிட்டர் வந்தாங்க அப்படின்னா என்ன நடக்குதோ அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சால் போதும். நடக்கவே துவங்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆனேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவன் யோசிச்ச ஆரம்பித்தான். அப்போ தான் புரிஞ்சுது இந்த சொசைட்டி உருவாக்கி வச்சிருக்கிற சில கோட்பாடுகள். காம்படிஷன்னு வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்னு உங்கள் வாழ்க்கையில் வேறு வேறு விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் குருவில் குருவோட வாழ்க்கையில் இது நடந்தது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யோசித்து பார்க்கும்போது தான் எவ்வளவு நல்ல விஷயங்கள் வேணும்னு நினச்சாலும் அவனோட அடிப்படை மனநிலைமை பயமும் பதட்டத்தோடையும் தான் இருந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய எண்ண சுழற்சி நடந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருந்தனால எந்த குறிப்பிட்ட எண்ணத்துக்கும் அவன் போதுமான கவனம் கொடுக்கல அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சுது. அதாவது தனக்கு தேவையானது மேலே அவன் குறிப்பிட்ட அளவுக்கு கவனம் கொடுத்தா மட்டும்தான் அந்த எண்ணத்துக்கு வலிமை சேரும். அந்த எண்ணம் வலிமை ஆனதுக்கு அப்புறம்தான் அந்த விஷயம் வந்து இயற்கையில் போய் ஒரு அழுத்தத்தை உருவாக்கி அது வந்து நிஜமாகும் அப்படிங்கிறது அவனுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்து கூட இந்த எண்ண சூழலில் சிக்கினது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது அவனுக்கு. சரி, இப்போ வந்து இந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும்னு அவனுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? அவன் தேர்ந்தெடுத்த முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். நமக்கு என்ன சுழல் வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் எந்த முயற்சியை தொட்டாலும் அந்த மறுபடியும் அந்த பயமும் பதட்டமும் தான் தனக்குள்ள இன்க்ரீஸ் ஆகுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட குரு அவனுடைய மனசையும் உடம்பையும் தளர்வாக வச்சுக்கிறத மட்டுமே நோக்கமாக வச்சுக்கிட்டான். அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு எந்த ஆர்டரும் வரல. தன்னோட வாழ்க்கை மிக மோசமான நிலைமையில் இருந்தப்ப கூட அவனுக்கு அதோடைய ஆழம் புரிஞ்சதுனால அவன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய மனசையும் உடம்பையும் முழுமையான தளர்வு நிலைக்கு கொண்டு வர்றது தான் முதல் வேலை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா அந்த பயமும் பதட்டமும் அவனை வேற ஒரு நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. அதுலேருந்து மொ முதல்ல வெளியே வர்றது தான் அவனோட நோக்கம். ஸோ முதல்ல இந்த விஷயத்தை செஞ்சான். நீங்களும் என்ன சூழலில் சிக்கியிருந்தா இதுதான் பெஸ்ட்டு வே. நீங்கள் முதல்ல உங்கள் உடம்பை தளர்வு பண்ணுங்க. அப்படி நீங்கள் தளர்வு பண்ணும்போது நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கு வரும். அதுக்கப்புறம் உங்கள் மனசும் நீங்கள் தளர்வு பண்ணுறது ரொம்ப எளிமை. உடம்பை தளர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு தியானம் ஒரு சிறந்த வழி. அப்படி இல்லையா, தியானம் பண்ண முடியாதவங்க எந்த ஒரு விஷயமும் யூஸ் பண்ணாமல் சும்மா இருங்க. சும்மா எங்கேயாவது வாக்கிங் போங்க, இயற்கையோட கொஞ்சம் நேரம் இருங்க. எந்த நோக்கமும் வேண்டாம், இதை செய்யணும் அதை செய்யணும்னு எந்த நோக்கமும் வேண்டாம், சும்மா இருங்க. எந்த ஒரு ஃபோனையோ இல்லை எந்த ஒரு டெஸ்க்டாப்பையோ எதையுமே பார்க்காதீங்க, யாரு கூடயும் பேசாதீங்க, பர்பஸாக எதையுமே நினைக்காதீங்க. உங்கள் வேலை நீங்கள் சும்மா வெறும் ஒரு மனிதராக மட்டும் இருக்கணும்.
இந்த மாதிரி தன்னை முழுமையாக அந்த பயம் பதட்டம்ங்கிற ஒரு மனநிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்த குரு அதுக்கப்புறம் தன்னோட சூழ்நிலையை பார்க்க ஆரம்பித்தான். அதாவது எப்போவுமே ஒரு ஒரு ஆழமான விஷயம் வந்து அவனை ரொம்ப பாதித்தது என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதை கொஞ்சம் தொலைவாக வச்சு பார்க்கல அப்படின்னா, எதையுமே கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கலைன்னா அதை தெளிவாக பார்க்க முடியாது. அதை தெளிவாக பார்க்கலைன்னா அதை கையாள முடியாது. அந்த விஷயம் குருவுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது. அப்போது எனக்கு ஒரு காம்படிட்டர் வந்திருக்கிறாங்க, அந்த காம்படிட்டர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத அட்டாச்சு ஆகாமல், அதாவது அவங்களால எனக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு தன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு பதிலாக வெறுமனே அவங்க யார், அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அவனுக்கு அவங்க காம்படிஷனே கிடையாதுன்னு. இவனோட குவாலிட்டி, இவனோட வேலை, இவன் கொடுக்குற தரம் அவங்களுடைய காம்படிஷன் காம்படிட்டர் கிட்ட இல்லை. அவனுக்கு அப்போ தான் நிம்மதியாக ஒரு பெருமூச்சு வந்தது. அவனால் அந்த விஷயத்தை தள்ளி வச்சு பார்க்கும்போது அவங்க யார், அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது புரிஞ்சுது. அதனால நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுது. அப்போது அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இவங்களை பார்த்து பயந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை நான் ஏன் இப்படி கையாண்டேன், அந்த கேள்வி அவனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கேள்வி உங்களுக்குள்ளேயும் வரணும். நாம் எந்த ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு எது கையில் எடுத்தாலும் சரி, உள்ளே போய் சிக்கிக்கிட்டோன்னா அதை நம்மளால் சரியாக கையாள முடியாது. உண்மை இதுதான். இது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு மெச்சூர்டு பர்சனாக இருந்தாலும் சரி, இது வந்து மாற்றி அமைக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து நான் வந்து இந்த சுழலில் சிக்கினதுக்கப்புறம் நான் வந்து சரியாக தான் சிந்திச்சேன், அதெல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது. நீங்கள் சுழல்லையே சிக்கக்கூடாது. சுழலில் சிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் எதை கூட போயும் அட்டாச் ஆகக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளேயும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போய் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சுழலில் சிக்கிறதை தப் தவிர்க்கவே முடியாது. அப்போது எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க முயற்சி பண்ணுங்க. இது ஒரு பெரும் முயற்சி தான். ஆனால் இந்த முயற்சி உங்களுக்கு தெரியும், உங்கள் வாழ்க்கை எவ்வளவு நிம்மதியாக, எவ்வளவு அமைதியாக, உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை எவ்வளவு எளிமையாக கையாள முடியுங்கிற ஒரு ஒரு தெளிவு உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைக்கு இன்னொருத்தர் சொல்யூஷன் சொல்லவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்கவுங்க மனநிலைமையை பொறுத்து அவங்க அவங்களுக்கு வேறுபடும்.
ஆனால் பிரச்சனையை தீர்க்கிற வழிமுறை, மனசை உருவாக்கிக்கிற வழிமுறைன்னு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மன அமைதி. இதுதான் முதல் விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். மன அமைதி தான் அல்டிமேட் கோலுன்னு நினைக்க வேண்டாம், அது அடிப்படை. நீங்கள் இந்த உலகத்தில் எதை வேணாலும் சாதிக்கணும், எதை வந்து உருவாக்கணும்னு நினச்சாலும் மனசை அமைதியாக வச்சுக்க தெரியாதவங்களுக்கு போராட்டம்தான், எப்பவும் போராட்டம்தான். இந்த எண்ண சுழல் உங்களை சிக்கி சின்ன பின்னமாக்கி, உங்கள் இருக்கிற சூழ்நிலையை ரொம்ப மோசமாக்கி உங்களுடைய முயற்சிகளை கைவிட வச்சிரும். இதுக்கு காரணம் எண்ண சுழல் மட்டும்தான். உங்கள் சிந்தனைகளுடைய பிடிமானம்தான் இதுக்கு காரணம். சிந்தனைகள் தான் சக்தி. அதே நேரத்தில் அதே சிந்தனைகள் ஆபத்தாகவும் மாறும். அது நீங்கள் எப்படி அந்த விஷயங்களை கையாளுறீங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ சூழ்நிலைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற தெளிவு உங்கள் மனசுலேயும் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். இதனால உங்கள் சிந்தனைகள் அப்படிங்கிறதுலையும் ஒரு தெளிவு எப்பவுமே இருக்கும். இதனால நீங்கள் சிந்தனை சுழல்ங்கிற ஒரு விஷயத்தில் மாட்டிக்கவே மாட்டீங்க. எப்பவும் உங்கள் வாழ்க்கையில் அமைதி இருக்கும், உங்கள் மனசில் பேரமைதி இருக்கும். உங்கள் வாழ்க்கை உண்மையிலே நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பாருங்கள். இதை உருவாக்குறது கொஞ்சம் கடினமான வேலையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணால் நிச்சயமாக இதை செய்ய முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னவா இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறத கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவனித்து அதில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலைன்னா, உங்களுக்கு தெளிவு கிடைக்கலைன்னா, உங்களுடைய முரட்டுத்தனமான கண்மூடித்தனமான எந்த நம்பிக்கையும் உங்களை காப்பாற்றுதுங்க காப்பாற்றாதுங்கிறது தான் உண்மை. எல்லாரும் ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான் எல்லா விஷயங்களும் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த சிந்தனை சுழல் அதை பறிச்சிரும் உங்ககிட்ட இருந்து. ஸோ கவனமாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி.